இந்த fengal புயல் வந்து எங்கள் ஏரியாலாம் எப்படி ஆச்சு, கள நிலவரம் என்ன, சாரி கள நிலவரம் என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை காலையில் ஆரம்பித்த மழை கரெக்டாக 9 மணிக்கு இந்த மழை ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் ஏரியாவில் நின்றுச்சு. ஆனால் ஒரு சில ஏரியாவில் அது கூட நிற்கலை. கரண்ட் இல்லை, தண்ணி வரல, மொபைலுக்கு சார்ஜ் போட முடியல, யூஸ் பண்ண முடியல.
நீ போ, நான் வரேன். ஐய, என்ன இவ்வளோ தண்ணி நிக்குது?
தண்ணி இல்லாமல் கரண்ட் இல்லாமல் ஒரு மாதிரி சர்வைவலுக்காக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
பொறுமையா போ, நான் வரேன்.
நான்லாம் மழை தண்ணியை பிடிச்சி பாத்திரம் கழுவுறது, அப்புறம் மற்ற யூஸ்க்கெலாம் பண்ணுறது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. நான் ஒரு ஸ்ட்ரீட் தான் இதுக்கு முன்னாடி காமிச்சேன். எங்கள் ஊரில் ஒரு தெரு, அது நார்மலான ரோடு, தார் ரோடு போட்ட தெரு. ஆனால் அது எவ்வளோ தூரம் தண்ணி நிற்கிது பாருங்கள்.
எங்க
சும்மா ஒரு காலைல ஒரு 11 மணி போல் போயிட்டு வரலான்ட்டு ஊருக்குள்ளே போய் பார்த்தோம். நிறையா மரம் விழுந்திருந்தது. இந்த ஏரியாவெலாம் நான் தண்ணியே பார்த்தது இல்லை இதுக்கு முன்னாடி. செம்ம தண்ணி வந்துச்சு. இந்த சவுக்க மரம், வாழை மரம், இது எல்லாமே எங்கள் ஏரியா கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாய பகுதி தான். இங்கே வந்து விவசாயம் பண்ணியிருந்த நிறைய இது வந்து இந்த மாதிரி தான் விழுந்து போயிருந்தது. அதை பார்க்கலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மழை வேணும் மழை வேணும்னு கேட்குறதே விவசாயிங்க தான். ஆனால் ரொம்ப அதிகமாக பெஞ்சதுனால அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அப்படின்னு. குழலியும் எங்கள் கூட வரேன்னு சொல்லிட்டா. ஸோ அவளுக்கு ஹாப்பியாக இருந்தது. ஒரு 3 நாள் உள்ளேயே இருந்தால், ஸ்கூலு லீவ் இல்லை, அதனால் வெளியில் போகலான்னு. இந்த குளத்தெல்லாம் நான் தண்ணியே இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லைங்க.
இதெல்லாம் தண்ணியே பார்த்தது இல்லை நான்.
நிறைஞ்சி வழிஞ்சுது. இந்த தண்ணி எல்லாமே நிறைஞ்சி தெருவுக்கு தான் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். அதாவது கலிங்கல் அப்படின்னு சொல்லுவோம். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. எனக்கே வந்து இங்கே வானூருக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழையில தான் அந்த இடத்த நேரில் போய் பார்த்தேன்.
ஐயோ,
அந்த இடத்துக்கு போகலான்ட்டு தான் போனோம்.
என்ன வீடே விழுந்துருச்சு.
வழியில் பாருங்கள், ஒரு வீடே கீழே விழுந்து போயிருக்கு.
யாரும் இல்லையா அதுல?
நிறையா சேதம் ஆயிருக்கு.
சின்னப்பா இல்ல அங்கே
எங்களை தாண்டி நிறைய சேதம் நிறையா ஊரில் ஆயிருக்கு. எங்கள் ஊரில் கொஞ்சம் கம்மி தான். இங்கே மாதிரி தண்ணி வர்றதை வந்து தெருவுலேயே மீனெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது மேல ஏரியா சொல்ற.
இது ஒரு குளம்தான், ஃபுல்லாக நிரம்பி வழிஞ்சிருந்தது.
அது மேல
மீன் எல்லாமே நிறைய பேருக்கு கிடச்சிது. தெருவுலேயே மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது உள்ள தண்ணி சொர சொரன்னு
அப்புறம் இந்த கலிங்கலுக்கு போகிற வழியில் ஃபுல்லாகவே கொல்லி தான், அதாவது வயல்வெளி தான். அங்கே எல்லாமே நெல்லுக்கு வந்து நாற்று விட்டுருந்தாங்க. பக்கத்தில் சேடை ஓட்டியிருந்தாங்க. அது ஃபுல்லாகவே குளம் மாதிரி தண்ணி நிரம்பி போயிருந்தது.
அவள் தான் இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
அதை பார்க்க தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
அப்புறம் கலிங்கலுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா அவங்களோட ரியாக்ஷனை பார்த்தீங்களா?
விட்டு விட்டே
தண்ணியை பார்த்தோன்னே ஜாலியாகிட்டாங்க. அப்புறம் இந்த கலிங்கலுக்கு போகிற வழியில் இந்த தண்ணி போகிற இடத்துக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் இருந்தோம்.
ஹைட்டு இதுவா? இது ஆழமா? அதை விடு, ஆழம் போல இருக்கே.
கலிங்கல் போகிற வழி தான், கலிங்கல் போக முடியல. இங்கேயே தண்ணி ரொம்ப ஹெவியாக போனதுனால இதோட நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இதுக்குள்ளே போனால் அப்புறம் ஏதாச்சும் ஆபத்து நேரிடுமோன்னு வந்துட்டோம். காற்று அடிச்சுது காலையில், அது மட்டும் எப்படி இருக்குன்ட்டு நான் பார்க்குறேன், காமிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து சந்தோஷோட ஏரியாவில் எப்படி இருந்தது அப்படின்றத காமிக்கிறேன். லாஸ்ட்டாக அமர்நாத்தோட ஏரியாவில் எப்படி இருந்ததுன்றதையும் காமிக்கிறேன். இதுதான் வந்து சந்தோஷோட ஏரியா. அவங்க வந்து எங்களுக்கு இருந்து ஒரு 40 கிலோமீட்டருக்கு இருக்கும் அவங்க ஏரியா. எனக்கு அப்ராக்சிமேட்டாக தான் தெரியும், கரெக்டாக தெரியல. 30க்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். கடலூர் சைடு அவங்க. அவங்க ஏரியாலுமே செம்ம காற்று அடிச்சுது. அதை வீடியோவாக எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. காற்று மட்டும் இல்லை, மழையுமே. இப்போ காமிக்கிறது வந்து அவங்க வீட்டு வாசலில் போன தண்ணி, ஒரு ஆறு குளம் மாதிரி இருக்குது பாருங்கள். வீட்டு வாசல்லே இவ்வளோ தண்ணி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. பாண்டிச்சேரியில் நிறையா இடத்துல, பாண்டிச்சேரி விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறையா இடத்துல இந்த மாதிரி சேதம். அப்புறம் நம்மளோட ஹீரோ வந்து அவங்க ஏரியா எம்எல்ஏயோடு சேர்ந்து களப்பணியில் இறங்கிட்டாரு. அதை பின்னாடி வராருல, அவர் தான் அவங்க ஏரியா எம்எல்ஏ நேரு. அவரோட சேர்ந்து களப்பணியில் இறங்கி ஃபுல்லாக களப்பணி தான். ஆர்மியிலேருந்து கூட வந்து ஆள் இறக்கியிருக்காங்க. பேரிடர் குழு, ஆர்மியில் பேரிடர் குழு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களாம் கூட. ஏன்னா பாண்டிச்சேரியில் செம இது வந்து அமர்நாத்தோட ஏரியா தான். எவ்வளோ தூரம் தண்ணி இருக்குது பாருங்கள். போட்டில் வந்து அங்கே யூஸ் பண்ணதாக கேள்விப்பட்டேன்.
ரெடியாக கேஷ் வச்சுக்கிறாங்க, யாரா கொடுக்குறா கொடுங்க. 23 23.
வந்து மெயின் பாண்டிச்சேரி, இங்கேயுமே இப்படி தான் தண்ணி இருந்தது. அப்புறம் உங்கள் ஏரியாவெலாம் மழை இருந்துச்சா, வெள்ளம் எந்த அளவுக்கு இந்த fengal புயலால் எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருந்துச்சு, ஏரியா இப்போ ரெக்கவர் ஆகிடுச்சா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்